நீங்கள் நினைக்கிற மாதிரி எம்ஜிஆர் வசதி இல்லை. ரெண்டு சட்டை, ரெண்டு வேட்டி, பட்டாப்படி அண்டர்வாறு, இதுதான் சட்டை எம்ஜிஆர். சட்டையும் அந்த வேட்டி எடுத்து பாக்கெட் கூட போட்டு ஊற போட்டு சோப் போட்டு வாஷ் பண்ணி அப்படியே துணியில் போட்டு, இஸ்திரிப்பட்டிலாம் கிடையாது, சொம்புக்குள்ளே தண்ணி குடிக்கிற சொம்புக்குள்ளே சுடுகறியை போட்டு சூடானோடனே சொம்பு ரிசி போடுவார். அந்த துணியை எடுத்து போட்டுட்டு அங்கிருந்து நடந்து 3 கிலோமீட்டர் ஸ்டுடியோவுக்கு, நியூட்டன் ஸ்டுடியோக்கு நடந்து ஸ்டுடியோ போவார். போயிட்டு, ஐயா ஏதாவது வேஷம் இருந்தா ராஜகோரமாக இருக்கு, இவ்வளோ அழகாக யாருக்கு இருப்பான், நீங்கள் ஏதாவது எக்ஸ்ட்ரா வேஷம் பண்ணலாமா, சாரி பண்ணாங்க. அங்கிருந்து கோல்டன் ஸ்டுடியோ நடந்து போக முடியாது, ஒரு பஸ் பிடிச்ச போய் இறங்கினாரு. அங்கே போயிட்டு வரும்போது ஒரு பையன் நிற்கலாம். அண்ணே யாருப்பா? 7 வயசு பையனாக இருக்கும்போது கும்பகோணத்தில் ஆணையடி பள்ளியில் வேலு நாயர்கிட்ட படிச்சிங்க, உங்கள் அண்ணன் கூட படித்தார், வேலு நாயர் நாடகங்களே பின்னாடி நடிச்சிங்க, நானும் உங்கள் கூட நடிச்சவன், என்ன பிரச்சனை? சாப்பிட்டு 3 நாள் ஆச்சு. இந்த பஸ்ஸுக்கு போக மிச்சம் வந்து 7 ரூபாயில 3 ரூபாய் அப்போதே எம்ஜிஆர் தானம் பண்ணார். ஞாபகம் வச்சுக்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, வேலை கிடையாது, கையில் இருந்த காசுல அந்த 7 ரூபாய் 3 ரூபாய் எம்ஜிஆர் தானம். கொடை விட சும்மா வரமாட்டான்.
கையில கடிச்சதை கண்டவங்களுக்கு கொடுத்து அம்போன்னு தூங்குறேன். எனக்கு மிஞ்சிதான் தானே தகும்.
எவனோ ஒரு கஞ்ச பைய சொல்லி இருக்கிறான், தர்மம் தலகாக்கும்.